நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் உலகத்தோடு எப்படி வாழ்றதுன்னு தெரிஞ்சுக்கல நீ ஒரு அறிவாளி இல்லடா அப்போ உலகம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் சமுதாயத்துல சில பேருக்கு உத கொடுத்தாதான் புத்தி வரும் சில பேருக்கு நல்லது செஞ்சாலே திருந்துவாங்க திருவள்ளுவர் சமுதாயத்தை பத்தி கவலைப்பட்டு சொல்றார் யாருக்கு எப்படி செய்யணும்னு பார்த்து செய் நீ எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யாதே அப்படின்னு சொல்றார் யாராவது உனக்கு கெடுதல் பண்ணான்னா இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்னயம் விட இந்த பாரு உனக்கு யாராவது கெடுதல் பண்ணான்னா அவனை தண்டிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்க என்ன வழி அவனை ஒரு நன்மை செய்ய நீ நன்மை செய்யறத பார்த்த உடனே அவன் தலை குனிஞ்சு நிற்பாங்க நம்ம ஐயா ராஜாராம் சொன்னார் தனி மனிதனுக்கு தான் சொல்லியிருக்குது முதல் திருக்குறளே என்ன தெரியுமா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு உலகத்தை காட்டிதான் நமக்கு இறைவனையே காட்டுறார் திருவள்ளுவர் ஒண்ணு வச்சுங்க பல இடத்துல சொல்றாரு நீ அறிவாளின்னு சொன்னா என்ன செய்யணும்னு கேட்கிற போது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கல்லார் அறிவில்லாதார் சொல்றார் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார் நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் உலகத்தோடு எப்படி வாழ்றதுன்னு தெரிஞ்சுக்கல என்ன நீ ஒரு அறிவாளி இல்லடா அப்போ உலகம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் என் வாழ்க்கையில் நடந்தது ஒன்னே ஒன்று சொல்றேன் நான் சைக்கிளில் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காக போயிட்டு இருக்கேன் அங்க ஒரு நின்று இருந்த ஒரு ஆள் என்ன பண்ணாரு ஐயா இங்க வாங்கினார் நான் போனேன் நீங்க தான் சண்முக வடிவேலான்னார் ஆமா அப்படின்னா கிட்ட வாங்கினார் ஏதோ ரகசியம் சொல்ல போறார் போல இருக்குன்ட்டு போனேன் ஓங்கி ஒரு அரை விட்டு பூ பறக்குது அப்படி நான் ஒன்னும் கேட்கல அவர்கிட்ட ஏன் ஆயிடுச்சே அதுக்கு அந்த ஆள் சொன்னா ஏதாவது கேட்டா இன்னொரு அரை விழுகுண்ணா ஒன்னு போறோம் போவோன்ட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன் ஆனா மனசு அதையே நினைக்குது இப்ப மனம் என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா இப்ப அவன் நம்மள அடிச்சுட்டான் இதுக்கு நம்ம என்ன பண்றது திருப்பி அடிக்கலாம் நம்மளால முடியாது ஒரு ஆளை வச்சு அடிக்கலாம் செலவாகும் போலீஸ்ல சொல்லலாம் அது இன்னும் கொஞ்சம் அதிக செலவாகும் ஒரே வழிதான் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு திருவள்ளுவர் சொன்னார் யாராவது உனக்கு கெடுதல் பண்ணானா இன்ன இந்த செய்துவிட உனக்கு யாராவது கெடுதல் பண்ணானா அவனை தண்டிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கின்றார் என்ன வழி அவனை நீ திரும்ப அவனுக்கு ஒரு நன்மை செய்யி நீ நன்மை செய்யறத பார்த்த உடனே அவன் தலை குனிஞ்சு நிற்பாங்க அவர் அடையும்படியாக நன்மை செய்ய சொல்றேன் நான் இது நல்ல நான் என்ன பண்ண என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த ஆளை பார்த்தோம்னா ஒரு நன்மை செய்வோம் அவன் நம்மளை கண்டு தலை குடிஞ்சு நிப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன் அன்னைக்கு சாயந்தரமே அந்த வாய்ப்பு கழிச்சு பள்ளிக்கூடம் விட்டு போகும்போதே என்ன அடிச்சவனே ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு அடி என்ன அவன் ஒரே ஒரு தான் அரைஞ்சான் அவனை ஒருத்தன் குத்துறான் உதைக்கிறான் கண்ணா பண்ணான்னு திட்டுறான் என்ன பண்றான் நான் பார்த்தேன் இப்ப போய் அவனுக்கு ஒரு உதவி செய்வோமே திருவள்ளுவர் சொன்னதை செய்யலாமே அப்படின்ட்டு போய் ஏய் அவனை அடிக்கிறேன்னு கேட்ட அதுக்கு அடிக்கிற ஆள் சொன்னா எனக்கும் அவனுக்கும் உள்ள விஷயம் நீ போ தெருவில் ஒருத்தர் அடித்தாக்கா நான் கேட்காம போக முடியுமா ஏன் அடிக்கிற போயா பத்து ரூபா வாங்கினான் ஐயா நாலு வருஷம் ஆச்சு கொடுக்க மாட்டேங்கிறான் எப்ப கேளு காலில் தர நாளைக்கு தரேங்கிறான் இன்னைக்கு கேட்கிறேன் நாலு வருஷமா கொடுக்க மாட்டேங்கிறியாடா பாவின்னு அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா என்ன சொன்னான் உனக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான் நீ ஏன்டா பறக்கிற நாலு வருஷம் தானே ஆறு ஏழு எல்லாம் சும்மா இருக்கான் நீ நாளை வந்து இவ்வளவு பரப்பு பறக்குற பெருசாம இருசப்படி தான் வரும் அப்படின்ட்டான் அதுக்காக தான் அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கான் ஏய்யா பத்து ரூபாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அதுக்காக ஒருத்தனை போட்டு அடிக்கிறியே அதுக்கு அவன் சொன்னான் அப்படி உனக்கு ரோசமா இருந்தா அந்த பத்து ரூபாயை நீ கொடு நான் பார்த்தேன் அவர் நானு நன்னயம் செய்து விடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து ரூபாயை எடுத்து அவன்கிட்ட கொடுத்தேன் அவன் இப்போ இப்போதான் நீ மனுஷன்ட்ட போயிட்டான் இப்ப அவனை என்ன சொன்னாரு திருவள்ளுவர் அப்படியே வெக்கப்பட்டு தலை குடிஞ்சு நிப்பான் நம்ம காலையில அடிச்சோம் இந்த ஆள் நமக்காக பத்து ரூபா கொடுக்கறானே அப்படின்னு நிப்பான்னு திருவள்ளுவர் சொல்றார் அவர் நான அடைவான்னு சொல்றார் நான் திரும்பி அவனை பார்க்கறேன் அவன் பக்கத்தில் உள்ளவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் இவர் இருக்கிறது தெரியாம அவங்ககிட்ட இவங்கிட்டையும் கடன் வாங்கி அடிக்கிறானுவா இவர்கிட்டயே நம்ம வச்சுக்கலாம் காலையில ஒரு அரை கொடுத்தா சாயந்தரம் பத்து ரூபா ஒரு ஐம்பது ரூபா வேணா அஞ்சு அரை தம்பி அஞ்சு அரைஞ்சிருக்கேன் சாயந்தரம் ஐம்பது வா அப்படின்னு சொல்லலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் திருவள்ளுவர் வழியில நடந்தா இளிச்சவா பயலா போய் தேனும் அடி வாங்கணும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன் ஆனா திருவள்ளுவர் அப்படி செய்றவர் இல்லையே ஐயன் திருவள்ளுவர் எப்படிப்பட்டவர் அப்படியெல்லாம் நம்ம இழிச்ச பயனா அடி வாங்கவா விடுவார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் திருக்குறள் எடுத்து படிச்சேன் அவர் அழகா சொல்றார் நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு அவர் அவர் பண்பறிந்து ஆற்றா கடை நன்மை செய்ய சொன்னேன்னு எல்லாருக்கும் செய்யாதரா அவன் எப்படிப்பட்டவன் பாரு நன்மை செஞ்சா திருந்துவானான்னு பாரு திருந்தலன்னா அவனுக்குள்ள ஒருத்தவர் தெலுங்கு பேசுறவர் என்ன பண்ணிட்டாருங்க வெளியூர் போகணும் அவசரமா வீட்டுல கொடுத்து கொஞ்சம் பார்த்துங்க நான் போயிட்டு நாளைக்கு வந்துடுவேன் உங்க வீட்டுல தானே இருக்கும் வச்சு போயிட்டான் தூங்க மாட்டாங்க அழுகுது இவரு என்னடா நம்மளை நம்பி விட்டுரு போனாங்களேன்னுட்டு ஏமா என்ன வேணும் பால் சோறு வேணுமா அப்படின்னு உடனே வாங்கி தின்னுவிட்டு மறுபடியும் அழுகுது ஏமா அழுகுற அப்படின்னா மாய் சேசினாட்டி செய்ய மாய் நாட்டி செய் தெலுங்குல சொல்லுது அம்மா செஞ்ச மாதிரி செய்யுங்க அவங்க அம்மா என்ன என்ன நமக்கு தெரியும் சரி வாழைப்பழம் கொடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு வாழைப்பழத்தை கொண்டாந்து கொடுத்து சாப்பிடு அப்படின்னு அதையும் தின்னுபிட்டு மாய நாட்டி என்னென்னத்தையோ கொடுத்து பார்த்துட்டு முடியல கடைசியில விட்டுது ஒரு அறைய கப்புன்னு படுத்து படிச்சு தூங்கிட்டு மறுநாள் அந்த அம்மா வந்தவொடனே சொன்னது என்னம்மா உங்க புள்ள அப்படி பண்ணிட்டு என்னால தாங்க முடியாம ஒரு அடி அடிச்சுட்டேன் நீங்க முதல்லே அடிச்சிருக்கலாமே நான் அதான் செய்வேன் அதைத்தான் அந்த புள்ள கேட்டிருக்கு அம்மா செஞ்ச மாதிரி செய்யணு இந்த அடியை நீ முன்னே கொடுத்துருக்கலாமே சமுதாயத்துல சில பேருக்கு உத கொடுத்தாதான் புத்தி வரும் சில பேருக்கு நல்லது செஞ்சாலே திருந்துவான் திருவள்ளுவர் சமுதாயத்தை பத்தி கவலைப்பட்டு சொல்றார் யாருக்கு எப்படி செய்யணும்னு பார்த்து செய் நீ எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யாதே அப்படின்னு சொல்றார் கொடுக்குறோம் இப்ப அறம் செய்யன்னு சொல்றார் நான் சொன்னேன் ஒரு தொழு நோயாளி நாகூர் கடற்கரையில் தனியாக உட்கார்ந்துருந்த என் பக்கத்தில் வந்துட்டு நாத்தடிக்குது ரொம்ப கேவலமான நிலமையில் இருக்கிறான் ஏதாவது கொடு பசிக்குதுண்ணா நானும் என்கிட்ட இல்லை பணம் இல்லை என்ன வெள்ளை செல்லையா இருக்கிறேன் ரூபா கூட இல்லையான்னு இல்லையா நான் எடுத்துகிட்டு வரல வெக்கமா இல்லையா உனக்கு நான் தெரு நீ கேட்குற நீ என்ன இவ்வளவு துமரா கேட்குற ஆமாம் உனக்கு உதவி செய்ய எவனாவது இருக்கானா இல்லை நீ யாருக்காவது உதவி செய்யறியா இல்லை அப்படிப்பட்ட நீ இவ்வளவு பெரிய சீக்கோட உடம்போடு இருந்துக்கிட்டு என்ன கிளிக்க போற எய்த்தா தானே கடல் இருக்கு உளுந்து சாவேன் நான் சும்மா சொல்லக்கூடாது சொல்லிட்டேன் நீ சொன்ன சாவே சார் இது நான் நீழு சாவே எனக்கு அது புரியல அவன் ஆத்திரமா இருந்தது அப்புறம் திருக்குறள் எடுத்து படிக்கிற போது திருவள்ளுவர் தான் அந்த பிச்சைக்காரன் சொல்லிருந்தான் திருவள்ளுவர் சொல்றார் சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை விட கொடுமையானது ஒண்ணுமே இல்லப்பா ஆனா அது கூட நல்லதுதான் எப்ப தெரியுமா கொடுக்க முடியாத போது வச்சிருக்கிற சமுதாயத்தில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் திருவள்ளுவர் சொல்றார் பல்லக்கு தூக்குறான் நாலு பேர் உள்ள ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறான் இதெல்லாம் எதனாலன்னு கேட்டார் சிவிகை பொறுத்தானோடு உருந்தான் இடைன்னு ஒரு திருக்குறள் சொல்றார் அருமையான குரல் அறத்தார் இது என வேண்டாம் அறத்தின் பயன்தான் இது போன ஜென்மத்தில் செஞ்சான் இதை அனுபவிக்கிறான் சொல்லாதே அவன் முயற்சி இல்ல உழைக்கல தூக்குறான் அவன் சுகமா உட்கார்ந்துட்டு போறான் ஆகவே அதை காட்டி அறப்பயன் என்று சொல்லாதே அப்படின்னு சொல்ற போது சமுதாயத்தில் எல்லாரையும் சீர்திருத்த வேண்டும் என்று இன்னொரு குரல்ல சொல்லுவாருங்க அருமையான குரல் பொறியின்மை யாருக்கும் பழி என்று ஒருத்தனுக்கு இல்லை ஒரு உடம்பில் ஒரு உறுப்பே பொறி இல்லை ஐம்பது ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோ கண் இல்லை கண்ணு இல்லாதது குறை இல்ல கண்ணு இல்லாத போதும் உழைச்சு பார் அதுதான் குறையினார் பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவு அறிந்து ஆழ்வினை இன்மை பழி அப்படி சமுதாயம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஏராளமான அறிவுரைகளை சொல்லி வைத்தவர் திருவள்ளுவர் பெருந்தகை ஆகவே அவருடைய வழி தனி மனிதனை திருத்துவது தான் அதே சமயத்தில் சமுதாயம் நல்லா இருக்கணும் சமுதாயத்தை பார்த்து நாம நடக்கணும் என்றும் வழிகாட்டியவர் திருவள்ளுவர் பெருந்தகை என்பதை சொல்லி அமைகிறேன் நன்றி வணக்கம்